மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திரு வார்த்தை ஏசாயா அறுபது பத்து, என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. அந்த ஒரு நிமிட கோபத்தில் திகைத்து தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு பயமும் திகிலும் தொற்றிக்கொண்டு கிடுகிடவென ஆடி போகிவிடுகிறோம். அந்த ஒரு நிமிட கோபம் தணிந்து நம் மீது இறங்கி மனஸ்தாபப்பட்டு மன்னித்து தயவை காண்பித்து அந்த தயவினால் நீடிய வாழ்வை கொடுத்து நம்மை இதுவரை நடத்தி வருகிறார். அநேக வேளையில் பரம தகப்பன் மனதை அறியாமல் புரியாமல் ராஜாவை கஷ்டப்படுத்தி விடுகிறோம். இருந்தாலும் நம் மீது மனம் திறங்கி நம்மை அற்புதமாய் நடத்துகிறார். தயவு செய்து கர்த்தருடைய கிருபையை உணருங்கள், அவருடைய அன்பை புரிந்து கொள்ளுங்கள், இரக்கத்தை தயவை அறிந்து கொள்ளுங்கள். மகனே, மகளே, என் கிருபையினால் உனக்கு இறங்கினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தயவு செய்து கிருபையை போக்கடிக்க வேண்டாம். கிருபை என்ற வார்த்தையின் மதிப்பு அநேகருக்கு தெரியவில்லை. இன்று நாம் ஜீவனோடு, சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு இருப்பது கிருபையே. இது கிருபையே, வேறொன்றும் இல்லை. இரக்கமுள்ள தெய்வம், கிருபையுள்ளவர் நம் மீது மனமிறங்கி இன்று புதிய காரியங்களை உன் வாழ்வில் செய்வார். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி நம்மேல் கிருபையாய் இருக்க கடவராக. ஆமென்.